வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே, பெஸ்ட் எஜுகேஷன் அகாடமியிலிருந்து நான் உங்கள் தோழி. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PG TRBக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்காக psychology நம்ம சேனலில் வழங்க இருக்கிறோம். ஒவ்வொரு 30 கேள்விகளும் வினாக்களுக்கான விடைகளும் தரப்படும். நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா தினமும் 30 வினாக்கள் நீங்கள் படிச்சிடலாம். படிச்சுட்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர்ட் ஆகிடலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
முதல் கேள்வி, மனித குழந்தைகளை சமூக நெறிப்படுத்துதலே கல்வியின் நோக்கம் என்று கூறியவர்? Answer John Dewey. மனித குழந்தைகளை சமூக நெறிப்படுத்துதலே கல்வியின் நோக்கம் என்று கூறியவர் ஜான் டூயி. அடுத்த கொஸ்டின், புலனுறுப்புகள் அறிவின் வாயில்கள் என்று கூறியவர்? ஆன்சர் மாண்டிச்சேரி. புலனுறுப்புகள் அறிவின் வாயில்கள் என்று கூறியவர் மாண்டிச்சேரி. நெக்ஸ்ட், சபர்மதி ஆசிரமம் தொடங்கியவர்? சபர்மதி ஆசிரமம் தொடங்கியவர் காந்திஜி. சபர்மதி ஆசிரமம் தொடங்கியவர் காந்திஜி. ஃபோர்த் ஒன், மக்தாப் மதர்சாக்கள் என்பவை? ஆன்சர் முஸ்லிம் கல்வி. மக்தாப் மதர்சாக்கள் என்பவை முஸ்லிம் கல்வி. மக்தாப் மதர்சாக்கள் என்பவை முஸ்லிம் கல்வி. இதில் மக்தாப் என்பது ஆரம்ப கல்வி. இந்த மக்தாப் மதர்சாக்கள் என்பது முஸ்லிம்களுடைய கல்வி. அதில் மக்தாப்னா என்ன, மதர்சாக்கள்னா என்ன அப்படின்னா நம்ம கீழே சொல்கிறோம். மக்தாப் என்பது ஆரம்ப கல்வி, மதர்சாக்கள் என்பது உயர்கல்வி. மக்தாப் என்பது ஆரம்ப கல்வி, மதர்சாக்கள் என்பது உயர்கல்வி. அடுத்து விஸ்வபாரதி தொடங்கியவர் அப்படின்னு இருக்கும். ஆக்சுவலாக விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் வந்து தாகூர். சரியா? விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் தாகூர். அடுத்து, அனைத்து கற்றலுக்கும் அவசியமானது குவி சிந்தனை. அனைத்து கற்றலுக்கும் அவசியமானது குவி சிந்தனை. படைப்பாற்றலுக்கு அவசியமானது விரி சிந்தனை. படைப்பாற்றலுக்கு அவசியமானது விரி சிந்தனை. சரியா? நல்ல கிரியேட்டிவிட்டி நிறையா வரணும்னா விரி சிந்தனை தான் யூஸ் ஆகும். நெக்ஸ்ட், மதம் அறநெறி வலியுறுத்தும் கல்விக்குழு முதலியார் கல்விக்குழு. மதம் அறநெறி இரண்டையும் வலியுறுத்தும் கல்விக்குழு என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலியார் கல்விக்குழு. அது எப்போ தொடங்குச்சுன்னா 1952. சரியா? மதம் அறநெறி வலியுறுத்தும் கல்விக்குழு முதலியார் கல்விக்குழு 1952.
அடுத்து, ஒரு தாய் 100 ஆசிரியர்களுக்கு சமம் என்று கூறியவர் காந்தி. ஒரு தாய் 100 ஆசிரியர்களுக்கு சமம் என்று கூறியவர் காந்திஜி. அடுத்தது, செயல்படு ஆக்க நிலையுறுத்தத்தின் மறுபெயர் கருவிசார் ஆக்க நிலையுறுத்தம். செயல்படு ஆக்க நிலையுறுத்தத்தின் மறுபெயர் கருவிசார் ஆக்க நிலையுறுத்தம். அடுத்து, ஸ்கின்னர் கோட்பாட்டின் மையம் வலுவூட்டம். ஸ்கின்னர் கோட்பாட்டின் மையம் வலுவூட்டம். ஸ்கின்னர் எதை வலியுறுத்தினார்னா வலுவூட்டத்தை பற்றி வலியுறுத்தியிருப்பார். சரியா? நெக்ஸ்ட், திட்டமிட்டு கற்றல், கற்பித்தல், இயந்திரம், கணினி வழி கற்றல் போன்ற சுய கற்றலுக்கு அடிப்படை ஸ்கின்னரின் வலுவூட்டம். திட்டமிட்டு கற்றல், கற்பித்தல், இயந்திரம், கணினி வழி கற்றல் போன்ற சுய கற்றலுக்கு அடிப்படையாக அமைவது யாருடைய வலுவூட்டம்னு கேட்டால் ஸ்கின்னரின் வலுவூட்டம். ஸ்கின்னரின் வலுவூட்டம். நெக்ஸ்ட், பரிசு பாராட்டு என்பது நேர்மறை வலுவூட்டி. பரிசும் பாராட்டும் என்ன வலுவூட்டினா நேர்மறை வலுவூட்டி. சரியா? அப்போ வலுவூட்டத்தை பற்றி சொன்னவர் ஸ்கின்னரு. ஸ்கின்னருடைய வலுவூட்டம் எதற்கு அடிப்படையாக இருந்ததுன்னா திட்டமிட்டு கற்றல், கற்பித்தல், இயந்திரம், கணினி வழி கற்றல் போன்ற சுய கற்றலுக்கு அடிப்படையாக இருந்தது ஸ்கின்னரின் வலுவூட்டம். இந்த வலுவூட்டத்திலே பார்த்தீங்கன்னா நேர்மறை வலுவூட்டி, எதிர்மறை வலுவூட்டின்னு இருக்கு. நேர்மறை வலுவூட்டிக்கு எக்ஸாம்பிள் கேட்டாங்கன்னா பரிசு, பாராட்டு. அடுத்து பாருங்க, எதிர்மறை வலுவூட்டி, அதாவது தண்டனை அப்படின்றது எதிர்மறை வலுவூட்டி. அப்போ எதிர்மறை வலுவூட்டிக்கு எக்ஸாம்பிள் கேட்டாங்கன்னா தண்டனை அப்படின்னு எழுதணும். கல்வி திட்டத்தில் மதிப்பு கல்வியை சேர்க்க வலியுறுத்திய குழு புதிய கல்விக்குழு. அந்த புதிய கல்விக்குழு எப்போ தோன்றுச்சுன்னா 1986இல். சரியா? அப்போ 1986இல் தோன்றிய புதிய கல்விக்குழு தான் கல்வி திட்டத்தில் மதிப்பு கல்வியை சேர்க்க வலியுறுத்தியது. சரியா? அப்போ கல்வி திட்டத்தில் மதிப்பு கல்வியை சேர்க்க வலியுறுத்திய குழு எதுன்னு கேட்டால் புதிய கல்விக்குழு, 1986இல் தோன்றிய புதிய கல்விக்குழு. சரியா? அடுத்தது தொழில் கல்விக்கு வித்திட்டவர். தொழில் கல்விக்கு வித்திட்டவர் கார்டர் we good. தொழில் கல்விக்கு வித்திட்டவர் கார்டர் we good. கல்வி ஏற்பாட்டின் நோக்கம். கல்வி ஏற்பாட்டின் நோக்கம் என்னன்னா ஒட்டுமொத்த கல்வி அனுபவம். கல்வி ஏற்பாட்டின் நோக்கம் ஒட்டுமொத்த கல்வி அனுபவம். அடுத்து கல்வி ஏற்பாடு எதன் அடிப்படையில் அமைக்கப்படுகிறது? எதன் அடிப்படையில்னா சராசரி மனிதனின் அனுபவத்தின் அடிப்படையில் அமைக்கப்படுகிறது. கல்வி ஏற்பாடு சராசரி மனிதனின் அனுபவத்தின் அடிப்படையில் அமைக்கப்படுகிறது.
அடுத்து திட்டமிட்டு கற்றல் அறிமுகப்படுத்திய ஆண்டு 1950. திட்டமிட்டு கற்றலை அறிமுகப்படுத்திய ஆண்டு 1950. திட்டமிட்டு கற்றலின் சிறு பாடக்கருத்தின் பெயர் சட்டகம். திட்டமிட்டு கற்றலின் சிறு பாடக்கருத்தின் பெயர் சட்டகம். திட்டமிட்டு கற்றலை முதன் முதலில் உருவாக்கியவர் சிட்னி பிரேஸ்லி. திட்டமிட்டு கற்றலை முதன் முதலில் உருவாக்கியவர் சிட்னி பிரேஸ்லி. சிட்னி பிரேஸ்லி கற்பிக்கும் இயந்திரத்தை உருவாக்கிய ஆண்டு 1950. சிட்னி பிரேஸ்லி கற்பிக்கும் இயந்திரத்தை உருவாக்கிய ஆண்டு 1950. ஐநா கல்வி விஞ்ஞான கலாச்சார அமைப்பின் பெயர் என்ன? ஐநா கல்வி விஞ்ஞான கலாச்சார அமைப்பின் பெயர் யுனெஸ்கோ. ஐநாவின் கல்வி விஞ்ஞான கலாச்சார அமைப்பின் பெயர் UNESCO. UNESCO learning to be என்ற அறிக்கையை வெளியிட்ட ஆண்டு 1972. யுனெஸ்கோ லேர்னிங் டு பி என்ற அறிக்கையை வெளியிட்ட ஆண்டு 1972. உலக நல்லெண்ண கல்வியை யுனெஸ்கோ வெளியிட்ட ஆண்டு 1974. உலக நல்லெண்ண கல்வியை யுனெஸ்கோ வெளியிட்ட ஆண்டு 1974. இந்திய அரசு கல்வி ஓர் அறைகூவல் என்ற ஆவணத்தை வெளியிட்ட ஆண்டு 1985. இந்திய அரசு கல்வி ஓர் அறைகூவல் என்ற ஆவணத்தை வெளியிட்ட ஆண்டு 1985. அடுத்து the root of education is bitter but fruits are sweet என்றவர் Plato. The root of education is bitter but fruits are sweet என்றவர் பிளாட்டோ. கரும்பலகை திட்டத்தின் முக்கிய நோக்கம் அனைத்து துவக்கப் பள்ளியிலும் அடிப்படை வசதி. டீச்சர்ஸ், நம்ம 30 வினாக்களுக்கு விடைகள் பார்த்துட்டோம். இதேபோல் தினமும் 30 வினாக்களுக்கு பதில் உங்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.